வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பழைய அகல் விளக்கை எப்படி நம்ம சுலபமாக சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் 2 நிமிஷத்தில் நம்ம சுத்தம் செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளான பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம சுத்தம் செய்ய போகிறோம். பாருங்கள், பழைய அகல் விளக்கு எண்ணெய் பிசு பிசுப்போடு இருக்குது. இதை வந்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷத்தில் எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். பழைய அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பவுடர் தான் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்துட்டு சேர்த்திங்கன்னா 2 நிமிஷத்தில் க்ளீன் ஆகிடும். நம்ம சோடா மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் லெமனை பிழிஞ்சிக்கலாம். இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வினிகர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே பொங்கி வருது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சுலபமாக வந்துட்டு நம்ம பழைய அகல் விளக்குகளை ரொம்ப சுலபமாக வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்துட்டு நான் இப்போது இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக வந்துட்டு நமக்கு அகல் விளக்கு எல்லாமே வந்துட்டு எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே இல்லாமல் க்ளீன் ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் ஊறுனா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு புது ப்ரஷ் எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு தேய்ச்சாலே நல்லா க்ளீன் ஆகிடும். பாருங்கள், ரொம்பவே சுலபமாக நீங்கள் எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், புது விளக்கு போல் ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு காட்டன் துணியில் வந்துட்டு நம்ம தொடச்சி தீபம் ஏற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்பவே முடியல, புது விளக்கு போல் ஆயிடுச்சு எல்லாமே வந்துட்டு. நீங்களும் மறக்காமல் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.